இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
அனைவருக்கும் வணக்கம். கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்பொழுது கற்றோருக்கு மட்டுமல்ல, தன் கண் முன்னால் நடக்கின்ற தவறை தட்டி கேட்போருக்கும் சென்ற இடமெல்லாம் சிறப்புன்னு சொல்லி நீங்க மாத்திக்கலாம். நான் எதுக்காக இதை சொல்றேன் அப்படின்னா, கடந்த வாரம் சென்னை தாம்பரத்தின் அருகில் உள்ள கூடுவாஞ்சேரி, அது பக்கத்தில் இருக்கிற ஒரு சென்னை பேராயத்தினால் நடத்தப்படுகின்ற ஒரு மகளிர் கல்லூரிக்கு விளையாட்டு விழாவுக்கு நாங்கள் சென்றிருந்தோம். காவல் உதவி ஆணையர் ஒரு அண்ணன் கூட நான் போயிருந்தேன். ஸோ அந்த இடத்துக்கு போன அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா என்னை அங்கே இருக்கிறவங்க அடையாளம் கண்டு கொண்டனர். என்னையும் அந்த ஃபங்க்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா கௌரவம் செய்தார்கள். ரொம்ப மகிழ்ச்சி. அது மட்டுமல்ல, அங்கே இருந்த ஆயர் ஒருவர், ஒரு குருவானவர் வந்து பார்த்தீங்கன்னா மிகுந்த மகிழ்ச்சியோடு வந்து பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களை சேர்ந்த எங்களை வந்து பார்த்தீங்கன்னா விசாரித்தார்கள். அவர்கள் விசாரிக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா என்னுடைய ஊரையும் கேட்டாங்க. அப்போ நான் வந்து வெள்ளாளவழின்னு சொன்னேன். வெள்ளாளவழின்னு சொன்னோடனே பார்த்தீங்கன்னா ஐயாவுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா வந்து இந்த ஐஎம்எஸ்ஐ தோற்றுவித்த பேராயர் அசரியா பிறந்த மண் இல்லையா? ஸோ அதனால பார்த்தீங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சியாக நாங்கள் வந்து பேசிட்டு இருந்தோம். அதுபோல அந்த கல்லூரியையும் அந்த சென்னை பேராயத்திலையும் மிகப்பெரிய சாதனைகளை செய்தவருடைய பெயரும் வந்து பார்த்தீங்கன்னா அசரியா என்பதுதான். ஸோ அந்த விஷயத்தையும் பேசினாங்க. ஸோ அதை குறித்து பேசிட்டு இருக்கும்போது இப்போ வெள்ளாளவன் சொன்னோடனே ஆட்டோமேட்டிக்காக பக்கத்தில் மெஞ்ஞானபுரத்தோட பேரை வந்தது. ஸோ இந்த மெஞ்ஞானபுரத்தை பற்றி பேசும்போது ஐயாவுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. முக்கியமாக மெஞ்ஞானபுரம்னாலே பார்த்தீங்கன்னா உலக புகழ்பெற்ற அந்த ஆசனம், ஆசனத்தை குறித்து நிறைய பேசினாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளவு சிலாகித்து பேசினாங்க. அதாவது பெரிய பெரிய அண்டாலெல்லாம் என்ன பண்ணுவாங்க, சாம்பார் கிண்டுவாங்க, ஏணி போட்டுன்னு என்ன பண்ணுவாங்க, சாம்பாரெல்லாம் கலக்குவாங்க அப்படிலாம் சொன்னாங்க. அப்படிலாம் உண்டா தெரியல. அது மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த பாத்தியில அந்த சாம்பார் வந்து பார்த்தீங்கன்னா ஊத்துறது, அப்படி ஓடுறது எல்லாத்தையும் என்ன பண்ணாங்க, அவ்வளவு மகிழ்ச்சியா சொன்னாங்க. சொல்லிட்டு கடைசியா ஒரு விஷயம் சொன்னாங்க. ஊர் மக்கள் அனைவரும் பார்த்தீங்கன்னா ஒற்றுமையாக இணைந்து அந்த விஷயத்தை செய்வாங்க அப்படின்னாங்க. அவங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் கிடையாது, பிரிவினையும் கிடையாது. அதாவது ஒற்றுமைன்னா அவங்ககிட்ட தான் என்ன பண்ணுவோம், கத்துக்கணும்னு சொன்னாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய காதலை வந்து அப்படியே ரீங்கார அப்படி இட்டுட்டே இருந்துச்சு. ஒற்றுமை ஒற்றுமை ஒற்றுமைன்னு எனக்கு பார்த்தீங்கன்னா அங்கேயும் பார்த்தீங்கன்னா இரண்டு அணியினர் மாற்றி மாற்றி வீடியோ போடுவதற்காக முயற்சி செய்த பொழுது பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம், அதை வந்து நிறுத்திவிட்டு ஒற்றுமையாக இருக்கணும் என்று பேசிக் கொண்டிருக்கிறோம். ஸோ அது குறித்து ஐயா பேசும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து என்ன பண்ணுச்சு, அப்படி உள்ளுக்குள்ள உதறிச்சு. இருந்தாலும் என்ன பண்ண மாட்டோம், நம்ம ஊரோட பெருமையை விட்டு கொடுக்க மாட்டோம். உள்ளுக்குள்ள நமக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் என்ன பண்ண மாட்டோம், வெளியில வந்து நம்ம காட்டி கொடுக்க மாட்டோம். ஸோ அதனால உண்மையிலேயே என்ன பண்ண, நானும் ஆமா ஐயா ஆமா உண்மையிலே ரொம்ப ஒற்றுமையா இருக்காங்கன்னு சொல்லி என்ன பண்ண நானும் ஒத்துக்கிட்டேன். ஸோ சீக்கிரம் என்ன பண்ணுங்க, ஒற்றுமையா மாறிடுங்க. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த மெஞ்ஞானபுரத்தை பேசி பேசிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா அந்த வழியில வரும்போது நாசரேத்துன்னு ஒரு ஊர் இருக்கு, அதுல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஐடிஐ இருக்கு, அது எப்படி இருக்குன்னு கேட்டாங்க. நானும் பார்த்தீங்கன்னா உண்மையை சொல்றதா பொய் சொல்றதா, அவர் வந்து பார்த்தீங்கன்னா குருவானவர், ஆண்டவர் அடியார். ஸோ அவர்கிட்ட வந்து என்ன பண்ண முடியாது, நம்ம வந்து உண்மையும் முழுசா சொல்ல முடியாது, பொய்யும் சொல்ல முடியாது. அதனால பார்த்தீங்கன்னா இருக்கு ஆனா இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். ஐயா வந்து பார்த்தீங்கன்னா அந்த நிறுவனத்தை குறித்து என்ன பண்ணாங்க, ரொம்ப அருமையா, அதாவது அவ்வளவு டீட்டெயிலாக சொன்னாங்க. ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பதுகள்ல அஹ், காலரா மற்றும் பல கொள்ளை நோய்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏராளமானவர்கள் இறந்து போறாங்க. அவருடைய பிள்ளைகள் வந்து பார்த்தீங்கன்னா அனாதையாக விடப்பட்ட நேரத்தில் தான் அஹ், ஆன்மீக பணி செய்வதற்காக வந்த அஹ், பாதிரியார்கள் பலர் வந்து என்ன பண்றாங்க, அஹ், ஒரு நல்ல ஒரு அஹ், தாய் உள்ளத்தோடு அஹ், தொண்டு செய்ய ஆரம்பிக்கிறார்கள். அதுல தான் பார்த்தீங்கன்னா அஹ், கனோன் மர்காஷிஸ் ஐயர் அவர்கள் தான் பார்த்தீங்கன்னா முதல் முதலாக அந்த அனாதையாக விடப்பட்ட பிள்ளைகள் எல்லாம் தேர்ந்தெடுத்து ஒரு தொழில் கூடமாக, ஒரு தொழில் பள்ளியாக அதை என்ன பண்றாங்க, ஆரம்பிக்கிறாங்க. இந்த பிள்ளைங்களுக்கு சும்மா என்ன பண்ணக்கூடாது, சாப்பாடு போடக்கூடாதுங்கிறதுக்காக கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள் அப்படிங்கிற மாதிரி இவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மர வேலைகள் செய்யறது, தையல் வேலைகள், அதே போல பார்த்தீங்கன்னா அஹ், பல இந்த சிற்ப வேலைகள்லாம் செய்யற மாதிரி நிறைய வேலைகள் என்ன பண்றாங்க சொல்லி கொடுத்து எதிர்கால வாழ்க்கையை உறுதிப்படுத்தும் வண்ணமாக வந்து பார்த்தீங்கன்னா அதுதான் ஆரம்பிக்கப்படுகிறது. அந்த காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து அனாதை பள்ளி என்றே அழைக்கப்பட்டிருக்குது. ஆன்மீக பணியோடு சேர்ந்து இந்த கல்வி பணியையும் அஹ், இணைந்து செய்ததுனால பார்த்தீங்கன்னா அரசாங்கத்தின் நிதி உதவியை நம்மளுக்கு அப்பவுமே கிடைக்க ஆரம்பிக்குது. முதலாவதாக ரூபாய் ஆயிரம் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா மானியமான பண்ணுது அரசாங்கத்திலிருந்து கிடைக்கப்படுகிறது. அதற்கு பிறகு அதுல இருந்து உயர்ந்து உயர்ந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து அஹ், பல லட்சங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்கத்தால் மானியமாக கிடைக்கப்பெறுகிறது. ஆனால் இன்று அந்த கல்வி நிலையம் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறதுனா மிக கேள்விக்குறியான ஒன்று. ஒரு ஆன்மீகவாதியாக அடையாளம் செய்யப்பட்ட ஒரு மர்காஷிஸ் ஐயர் வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீகம் மட்டும் எனது பணி அல்ல, அதையும் தாண்டி நான் வந்து பாத்தீங்கன்னா இது போன்ற கல்வி நிலையங்களையும் ஆரம்பித்து ஆதரவற்ற பிள்ளைகளுக்கு நான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தந்தையாக அன்னையாக வாழ்வேன் என்று வாழ்ந்து காட்டிய ஒரு நபர் தோற்றுவித்த அந்த ஆர்ட் இண்டஸ்ட்ரியல் ஸ்கூல் வந்து பாத்தீங்கன்னா இன்று அழியும் நிலைமையில் இருக்கிறது. ஏறக்குறைய வந்து பாத்தீங்கன்னா I C U ல படுத்திருக்குன்னு சொல்லலாம். எப்போ வந்து பாத்தீங்கன்னா அதற்கு வந்து மூடு விழா என்பது யாருக்கும் தெரியாது. சீக்கிரமாக என்ன பண்ணலாம், இதே போன்று நிலைமை தொடர்ந்தால் கண்டிப்பாக மூடு விழா ஆரம்பமாகும். இப்பவுமே பத்தி பாத்தீங்கன்னா இருக்கிற எல்லா அந்த இண்டஸ்ட்ரியல் அந்த எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே பழசு, அதாவது காலாவதியாக போனது. அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா காலத்துக்கு ஏற்றவாக மாற்றிருக்கணும். அங்க வேலை பார்க்குறவங்களுடைய நிலைமையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கும் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா தான் இருக்குது. மாணவர்களுடைய வருகையை பத்தி நீ கேட்கவே வேண்டியதில்லை. நல்லா இருக்கிற ஐடிஐக்கே இன்னைக்கு என்ன பண்ற ஆளு இல்லை. ஸோ அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா இது போன்று தேய்ந்து போன அஹ், ஒரு ஐடிஐக்கு எப்படி ஆள் வருவாங்க? இப்போ ஆட்கள் வரல, மாணவர்கள் வரலன்னா அவங்களுக்கு எப்படி வந்து பார்த்தீங்கன்னா வருமானம் வரும்? வருமானம் இல்லைன்னா அப்புறம் எப்படி சம்பளம் கொடுப்பாங்க? ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா நிர்வாக தோல்வியின் காரணமாகத்தான் அஹ், இது போன்ற கல்வி நிலையங்கள் ஒரு தியாகத்தால ஒரு வரலாற்று சின்னமாக இருக்கின்ற இவை வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அழிவின் விளிம்பில் இருக்கிறது. அந்த நிர்வாகத்துல இப்போது இருக்கின்ற தலைமை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷலிஸ்ட், அவரும் வந்து பார்த்தீங்கன்னா அஹ், சில குற்றச்சாட்டுக்கு ஆளாக்கப்பட்டவர். அது பார்த்தீங்கன்னா தகுதி இல்லாத ஒரு தலைமை. அவருக்கு அஹ், மேல ஒரு சீனியர்ஸ் நிறைய அவர் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இவர் என்ன பண்றாரு, ஷார்ட்கட்ல வந்து என்ன பண்றாரு, தலைமை பதவியில உட்கார்ந்திருக்காரு. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா ஒரு அடிஷ்னல் குவாலிஃபிகேஷன். இப்போ மற்ற இடங்கள்லாம் நீங்கள் வேலைக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஒரு படிப்பு படிச்சிருப்போம், பிஏ பிபிஎடு இல்லைன்னா பிஏ பிஎடு எம்ஏ பிஎட் இப்படி படிச்சிருப்போம். இந்த அடிஷ்னல் குவாலிஃபிகேஷன் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்னு ஒன்று கேட்பாங்க. ஸோ அதே மாதிரி இந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா எது ஸ்பெஷலைசேஷன்னா இந்த கோமோசெக்ஸ் அப்படிங்கிறது இருந்தால் போதும் போல இருக்கு. இமீடியட்டாக என்ன பண்ணிடலாம், டைரக்டா தலைமை பதவிக்கு போயிடலாம் போல இருக்கு, கோபுரத்துக்கு போயிடலாம் போல இருக்கு. ஸோ அது போல ஒரு குற்றம் சாட்டப்பட்ட நபர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்பொழுதும் அங்க அந்த ஐடிஎல்லாம் என்ன பண்ணிருக்காரு, பிரின்சிபலா இருந்துட்டு இருக்காரு. இவருக்கு என்ன வேலைன்னா, அதாவது எப்பவுமே இந்த ஷார்ட்கட்ல வந்தவங்களுக்கு எப்பவுமே என்ன வேலையா இருக்கும், தலைமையில இருக்கிறவங்க தங்களை வந்து அந்த இடத்துல கொண்டு வந்து உட்கார வச்சவங்களை என்ன பண்ணும், எப்படியாவது என்ன பண்ணும், காலில் வந்து சோப் போட்டு குளிப்பாட்டி அவங்கள என்ன பண்ணும், சீப்பு சோப்புலாம் என்ன பண்ணும், யூஸ் பண்ணி அவங்கள நம்ம சிங்காரிச்சு அழகு பார்க்கணும். இதான அவங்களுக்கு ஆசையா இருக்கும். ஸோ அதனால இவர் சிலர் என்ன பண்றது கைக்குள்ள வச்சுக்கிட்டு அவர்களுக்கு மட்டும் தேவையான விஷயங்களை செஞ்சுட்டு வர்றாரு. இது வந்து மிக தவறான ஒரு விஷயம். தலைமை பதவியில வந்தது பிறகு அனைவரும் என்ன பண்ணுவோம், ஒரே மாதிரி தான் பார்க்கணும். இப்போ கூட வந்து ஒரு வாரத்துக்கு முன்னால அந்த கிராண்ட் வந்திருக்கு, பல லட்சங்கள் வந்திருக்குது. இதே என்ன பண்றாரு இவரு, அங்க கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு பேர் இருக்காங்கன்னா அதுல வந்து என்ன பண்றது, ஒரு பதினஞ்சு பேருக்கு மட்டும் கொடுத்துட்டு ஒரு பத்து பேருக்கு என்ன பண்றதுல கொடுக்காம விட்டுருக்காரு. ஸோ அதனால அந்த அதுல பாதிக்கப்பட்டவங்க என்ன பண்றாங்க, உண்மையிலேயே ரொம்ப கஷ்டத்துல இருக்காங்க. ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா இங்க வேலை பாக்குறவங்க எல்லாம் நிறைய பேர் வெளியில போயாச்சு. ஏன்னா சம்பளம் கிடைக்கல, கிட்டத்தட்ட இருபது மாசமா சம்பளம் கிடையாது. இப்போ வந்த பணத்தை பிரிச்சு கொடுக்கறதுலயும் பாகுபாடு காட்டப்பட்டிருக்குது. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா இது வந்து நீங்க உங்க சுய சம்பாத்தியத்திலேயோ சுய உழைப்பிலேயோ இல்லைன்னா சுய சித்தத்தில உருவாக்குனதுல யாரோ ஒரு வெளிநாட்டில் இருந்த மர்கேஷ் ஷைர்வல் வந்து என்ன பண்றாங்க, பிச்சையா போட்டது. சோ அதுல வந்து பாத்தீங்கன்னா உங்கள் திறமையையோ அது போல பாத்தீங்கன்னா அங்க மீட்டிங் போட்டு என்ன பண்றது, மிரட்டுறது, யார் வந்து என்ன பண்றது, வெளியே தகவல் சொல்றது. அதாவது ஒண்ணு சொல்லுவாங்க, பூனை வந்து கண்ணை மூடிட்டுனா உலகம் இருன்றது. இப்போ வந்து பாத்தீங்கன்னா மீடியா காலம். ஸோ எல்லாம் வந்து என்ன பண்றோம், என்னைக்காவது வெளியே தெரிஞ்சிடும். காலம் நிச்சயமாக பதில் சொல்லும். இந்த ஐடி நிறுவனங்களும் மீண்டும் புத்துயிர் பெறும். அதற்கான ஒரு புது நிர்வாகம் வரும் பொழுது அனைத்தும் நன்மையாக முடியும் என்பது. இது வந்து பாத்தீங்கன்னா நாசரேத்தை சேர்ந்ததாக மட்டுமே நீங்க என்ன கூடாது. நிறைய பேர் நினைக்கிறாங்க நம்ம சர்ச்சி நம்ம ஸ்கூல் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி இல்லை. இது வந்து பாத்தீங்கன்னா அனைத்துமே வந்து திருமண்டலத்தின் கீழே வர்றது. இதை யாரு காப்பாத்தினா திருமண்டலத்தை சேர்ந்த நிர்வாகிகள் காப்பாற்றணும். அங்கிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ரெப்ரசன்டேட்டிவ் வந்து என்ன பண்ணணும், அதுக்கு ப்ரெஷர் கொடுக்கணும். இவங்க கொடுக்கறதே இல்லை. இப்ப நாசரேத்தை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஊரு நாசரேத்துங்கிறது தூத்துக்குடி நாசரேத். அதாவது தூத்துக்குடின்னு ஒரு அங்கம் தான் வந்து நாசரேத். ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே வந்து நசுக்கப்பட்ட ஒரு நாசரேத்தாக தான் இருக்குது. இங்க நான் குறிப்பிட்டு சொல்ல போனேன்னா ஒரு முக்கியமான நபர் வந்து பாத்தீங்கன்னா ஏடிகே ஜெயசீலன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா நாசரேத் கல்லூரியின் முன்னாள் முதல்வர் அவர்கள். அது மட்டுமல்ல, திருச்செந்தூர் தொகுதியின் முன்னாள் எம்பியாக இருந்தவங்களும் அந்த ஊர்ல தான் இருக்காங்க. ஆனா அவர்கள் கண்கள் எல்லாம் ஏன் தான் இது படலன்னு தெரியல. அண்ணனும் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு அணிலையும் என்ன பண்றாங்க, மாறி மாறி தான் டிராவல் பண்ணாங்க. ஆனாலும் இந்த மண்ணுக்கு அவர்களால், அவர்கள் மூலமாக, அவர்கள் சார்ந்திருக்கின்ற அணியால் எதையும் செய்ய முடியவில்லை. காரணம் வந்து பாத்தீங்கன்னா இரண்டு பேருமே இவர்களை ஒரு பொருட்டாக எண்ணுவதில்லை. தேர்தல் வந்தா மட்டும் தான் என்ன பண்ணுவாங்க, தேடி ஓடி வருவாங்க. அதுக்கு பிறகு தங்கள் தேவை தீர்ந்து விட்டது என்றால் என்ன பண்ணுவாங்க, அங்க உட்காந்துக்கிட்டு இங்க வந்து எவ்வளவு தேய்மானமானாலும் சரிதான், எவ்வளவு தேய்ந்து காணாமல் போனாலும் அதை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. சோ எனவே வந்து ஏடிகே ஜெயசீலன் போ அண்ணன் போன்றவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மாற்றத்துக்காக வர வேண்டும். ஸோ எனவே தயவு செய்து இனிமேலாவது விழித்துக் கொள்ளுங்கள். இந்த ஐடிஐ வளாகம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக புத்துயிர் பெறும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அது மெயினான இடம். அந்த இடம் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஏராளமான கட்டமைப்புகளை நம்ம பண்ணலாம், செய்யலாம். முயன்றால் முடியாது எதுவும் இல்லை. பைபிளும் சொல்லுது, உலர்ந்த எலும்புகளை உயிரடைய செய்கிற தேவன். நிச்சயமாக ஒரு நல்ல நிர்வாகம் அந்த இடத்துல வரும் பொழுது, உங்களுக்கான நேரம் வரும் பொழுது, உங்களுடைய குரல் வந்து பார்த்தீங்கன்னா மதிப்பளிக்கப்படும் பொழுது நிச்சயமாக அந்த இடங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக புதுப்பொலிவு பெறும். அதில் எந்த விதமான மாற்றம் இல்லை. எனவே மாற்றத்தை தேடி கண்டிப்பாக நீங்கள் வாருங்கள். அண்ணனை மட்டும் சொல்ல, நான் அவர்களை தெரிந்தனால நான் சொல்றேன்னா, அவர்களோடு சேர்ந்து நிறைய பேர் என்ன பண்றீங்க, நீங்க நாசரேத்தில் இருப்பீங்க. நீங்களும் கண்டிப்பாக மாற்றத்திற்காக உங்களை தயார் நிலையில் வைத்திருக்கும்படியாக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
தமிழ்நாட்டில் திருச்செந்தூர் அருகே உள்ள நாசரத் ஆர்ட் தொழிற்பயிற்சி மையத்தில் செய்யப்பட்ட உதிரி பாகங்கள் நிலவை தற்போது ஆய்வு செய்து வரும் லேண்டர் மற்றும் ரோவரில் பொருத்தப்பட்டிருக்கும் தகவல் வெளிவந்துள்ளது. தூத்துக்குடி நாசரத் மண்டலத்தின் கீழ் செயலாற்றி வரும் நாசரத் ஆர்ட் தொழிற்பயிற்சி மையத்தில் கடந்த முப்பத்தி எட்டு ஆண்டுகளாக விண்வெளி உபகரணங்கள் உற்பத்தி செய்யப்படுகின்றன. மைக்ரான் அளவுகளில் எந்திரங்களில் தயாரிக்கப்பட்டு தரக்கட்டுப்பாட்டு துறையில் நுண்ணிய முறையில் அளவீடு செய்யப்பட்டு இங்கு உதிரி பாகங்கள் உருவாக்கப்படுகின்றன. நிலவின் நிலப்பரப்பில் வெற்றிகரமாக ஆய்வுகளை மேற்கொண்டிருக்கும் சந்திரயான் மூன்று விண்கலத்தின் விக்ரம் லேண்டர் மற்றும் பிரக்யான் ரோவரில் பொருத்தப்பட்டுள்ள சில உதிரி பாகங்கள் நாசரத் தொழிற்பயிற்சி மையத்தில் தயாரிக்கப்பட்டுள்ளன.
சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க.